உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு பத்தொம்போது அடி ஃப்ரண்டேஜ், சரிங்களா? விலை ரொம்ப டெட்டு சீப். online patta எல்லாமே இருக்குது. வேணுன்னா நீங்கள் வந்து உங்கள் இண்டிவிஜுவல் அப்ரூவல் வாங்கிக்கலாம். vinayakapuramங்க ரோடு. இந்த ஆன் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் விலை கம்மியாக நல்லா சூப்பராக அமைதியான இடமா இருக்கும். வீடு நீங்கள் சீப்பாக கட்டிக்கலாம். அதாவது இடம் வந்து ரொம்ப சீப்பாக வந்துருக்குது, இந்த மாதிரி கிடைக்காது. பொறுமையாக பாருங்கள். நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது, சின்ன சைஸ் பிளாட்டு, எல்லா வசதியும் அக்கம் பக்கத்தில் இருக்குது. வாங்க வந்துட்ட மக்களே, இப்போ நம்ம மெயின் ரோடு வந்து ரொம்ப பக்கம், சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் நிறைய பேர் கேட்ட மாதிரி சின்ன பிளாட்டு, ரொம்ப கம்மி பட்ஜெட்டில். இந்த ஏரியாவுக்கு ரொம்ப கம்மிங்க. கூட ஒரு முப்பது லட்ச ரூபா வச்சுனாக்கா அழகாக ஒரு சூப்பராக டூ பிஹெச்கே வீடு கார் பார்க்கிங் கூட கட்டிக்கலாம். லொக்கேஷன் பாருங்கள், சுற்றியும் வீடுகள் கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி இதுதாங்க. உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு பத்தொம்போது அடி ஃப்ரண்டேஜ், சரிங்களா? விலை ரொம்ப டெட்டு சீப்பு, நல்லா ரிச்சாக அழகாக கட்டிக்கலாம். காம்பேக்டில் வந்துடும், உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே அடங்கிரும். ஒரு எழுபது லட்ச ரூபாய்க்கு உள்ள, உங்கள் எழுபது லட்ச ரூபாய்க்குள்ளே தனி வீடு அழகாக பிரம்மாண்டமாக கட்டிக்கலாம். கொளத்தூர் vinayakapuramத்தில் மெட்ரோ எல்லாம் வரப்போகுது. நம்ம ரெட்டேரி இருக்குது பார்த்தீங்களா, அது தாண்டோம்னாக்கா உள்ளுக்குள்ளே vinayakapuram, ரைட்டில் போனோம்னாக்கா செந்தில் நகர் அந்த பக்கம் இருக்குது. vinayakapuram பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நான் நின்று பேசினேன் பார்த்தீங்களா. ஸோ இதுதான் ப்ராப்பர்ட்டி. online patta எல்லாமே இருக்குது. வேணுன்னா நீங்கள் வந்து உங்கள் இண்டிவிஜுவல் அப்ரூவல் வாங்கிக்கலாம். எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு அழகாக இருக்கும். இது வந்து ரெடி கேஸ் பையர் மட்டும்தான். விலை நாற்பத்தி ஆறு லட்சம், ரொம்ப கம்மி, சரிங்களா? நிறைய இங்கே வீடெல்லாம் கட்டி கட்டி தொண்ணூறு ஒன்று பத்து இது மாதிரி விற்றுட்டு இருக்கிறாங்க. பில்டராக இருந்தாலும் நீங்கள் வாங்கி கட்டி விற்கலாம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து அறுநூற்றி எட்டு ஸ்கொயர் ஃபீட்டுங்க, நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா. வடக்கு பார்த்த மாதிரி பத்தொம்பதுக்கு முப்பத்தி ரெண்டு. நான் சொன்ன மாதிரி பட்ஜெட் கம்மியாக இருக்குனாக்கா அறுபது லட்ச ரூபாய்க்குள்ளே வீடு கட்டிக்கலாம். இல்லை வாங்கி போடுங்க, முதல்ல இடத்த வாங்குங்க, ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு வீடு கட்டிக்கலாம். ஸோ காசு சேர்ந்ததுக்கப்புறம் இது வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்லா ரிச்சாக வீடு கட்டிக்கலாம். நல்லா இருக்குது. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்ல இடமா வீடாக உங்களுக்கு அமையிறதுக்கு மனப்பூர்வமாக வேண்டிக்கிறோம். எங்களுக்காண்டி வேண்டிக்கங்க. நன்றி.